Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் Demonte Colony two. Demonte Colony one நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்கலன்னா உங்களுக்கு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ கொடுக்குறேன். அதாவது ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து பார்த்தீங்கன்னா டிமாண்டி காலனிக்கிற ஒரு பாழடைஞ்ச பங்களாக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டாலரை கைப்பற்றுறாங்க. அந்த டாலர் அவங்க கிட்ட வந்தோடனே ஸோ அவங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு அவங்க வீட்லேயே அவங்களோட டிவியில் பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சதுமே டிவியில் பார்த்த மாதிரியே ஒவ்வொரு நபராக இறந்து போகிறாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து தப்பிச்சு வெளியே வராரு அருள்நிதி. ஆனால் எதிர்பாராத விதமாக அங்கிருந்த கம்பியில் மாட்டி இறந்து போய்ட்றாரு. இதான் பார்ட் ஒன். இப்போ பார்ட் டூவில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் Demonte Colony நடந்த பீரியடு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன். ஸோ ஆறு வருஷத்துக்கு முன்னாடி காமிக்கிறாங்க. ஸோ ரேண்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் மாடியிலேருந்து கீழே வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஒருத்தர் தூக்கு மாட்டி சூசைட் பண்ணிடுறாரு. ஸோ அப்படி தூக்கு மாட்டினவரோட லவ்வர் தான் Priya Bhavani Shankar. அங்கேருந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் இரண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு வராங்க. அதாவது Demonte Colony ஒன் நடக்கிற பீரியடுக்கு வராங்க. ஆறு வருஷத்துக்கு அப்புறம் தன்னோட இறந்து போன லவ்வர் கூட ஆத்மா கூட பேசணும் அப்படின்னு பிரியா பவானி கனெக்ட் பண்ணுறாங்க ஸ்பிட் கூட. ஆனால் அவங்க எதிர்பாராத விதமாக அவங்க பேசுனது பார்ட் ஒன்னில் கடைசியாக இறந்து போனார் பாருங்க அருள்நிதி, அவர்கிட்ட தான் பேசியிருக்காங்க. அவர் ஹெல்ப் ஹெல்ப்னு கேட்டிருக்காரு. ஒன்றுமே புரியாத பிரியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸோ அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு அருள்நிதியை காப்பாற்றுறாங்க. அதாவது பார்ட் ஒன்னில் நம்ம இறந்து போயிட்டு தான் நினச்சிட்டு இருந்தோம்ல, அவரை காப்பாற்றுறாங்க. அவர் மட்டும் இல்லை, அவரை மாதிரியே அவரோட ட்வின்ஸ் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு தெரிய வருது. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே ஆபத்துன்றதுனால ரெண்டு பேருமே காப்பாற்றுற முயற்சியில் இறங்குறாங்க. எப்படி டிமாண்டி காலனிக்குள்ளே போயிட்டு வந்து அருள்நிதி சாகாமல் இருந்தார், கரெக்டாக இந்த ஆறு வருஷத்துக்கு அப்புறம் எப்படி மறுபடியும் ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து இறந்தாங்க, பிரியா பவானி சங்கரோட லவ்வர் ஏன் இறந்து போனார் அப்படின்னு ரொம்ப சுவாரஸ்யமாக செகண்ட் ஹாஃபில் சொல்லியிருக்காங்க. அதாவது ஆறு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரியான சூசைடும் டெத்தும் நடக்குது. இதுக்கு மிஸ்ட்ரியாக அந்த Demonte Colony தான் இருக்குது, அந்த டாலர். இது சம்மந்தப்பட்ட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பயங்கர த்ரில்லிங்காக ரொம்ப சஸ்பென்ஸாக சொல்லியிருக்காங்க இந்த படம். கிளைமேக்ஸ் காட்சி ரொம்பவே அழகாக அமைச்சிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் பார்ட்டுக்கும் செகண்ட் பார்ட்டுக்கும் சிமிலராக நிறைய சீன்ஸ் இருக்கும். உதாரணத்துக்கு ஃபஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே டிவியில் அவங்க எப்படி இறந்து போவாங்கன்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி காட்சிகள் பார்ட் டூலையும் இருக்குது. அதே மாதிரி பார்ட் ஒனில் தப்பிக்கிறதுக்கான ஒரு வழியை கண்டுபிடிப்பாங்க. அந்த வழியாக அவங்க தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரியான காட்சிகள் பார்ட் டூவில் இருக்குது. இப்போது பார்ட் த்ரீக்கும் வந்து லீடிங் கொடுத்துருக்காங்க. என்னென்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா நாட்டே அவங்க கைட்டிட்டு வராங்க. அதாவது என்னென்னா இப்போ தான் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க, ஆறு வருஷத்துக்கு ஒரு தடவை இது ஒரு சர்க்கிள் மாதிரி நடக்குது, இதை ஒரு ஆள் தான் நடத்திட்டு இருக்கான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போது அவருக்கான பேக் ஸ்டோரி அண்ட் இது எப்படி அந்த சர்க்கிள் அவங்க நிறுத்த போகிறாங்க அப்படின்றதெல்லாம் சுவாரஸ்யமாக இருக்க போகுது. கண்டிப்பாக பார்ட் த்ரீ வந்தால் சுவாரஸ்யமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம். Demonte Colony ஒன் யாரெல்லாம் என்ஜாய் பண்ணீங்களோ கண்டிப்பாக அவங்க இந்த டூவையும் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. காரணம் அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக கொண்டு போயிருக்காங்க. இந்த படத்தில் பிரியாவோட ஆக்டிங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது பார்த்திங்கன்னா படத்தை அவங்க தான் லீட் பண்ணி கொண்டு போகிறாங்க.
படம் ஆரம்பிச்சதுலேருந்து இங்கே எண்டிங் வரைக்கும் அவங்களோட ஷோல்டரில் தான் படம் இருக்குது. அண்ட் அருள்நிதி பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் பெருசாக அவரோட பர்ஃபார்மன்ஸ் இல்லை. செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் கிளைமேக்ஸ் நெருங்கும் போது தான் அவரோட காட்சிகள்லாம் நிறைய இருக்குது. அங்கே தான் அவரோட பர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுத்துருக்காரு. அண்ட் அந்த பார்த்தீங்கன்னா ட்வின் ட்வின் பிரதராக வரார்ல, கொஞ்சம் பணக்கார பிள்ளையாக வருவார் இதில் ரகுநாதன். ரகுநாதன் கேரக்டரில் ரொம்ப ஒரு சூப்பராகவே பண்ணியிருந்தார். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்த சீனிவாஸ் கேரக்டர் தான் இறந்து போயிட்டு தான் நம்ம நினச்சிருந்தோம்ல, அவர் முழுக்க முழுக்க அந்த பெட்லேயே இருக்காத கோமாலே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கிளைமேக்ஸில் ஒரு சில காட்சிகள், அதாவது ஒரு ரெண்டு மூணு ஃப்ரேம் மட்டும் கண்ணை திறந்து பார்க்குற மாதிரி இருக்கும். மற்றபடி அந்த கேரக்டருக்கு இந்த படத்தில் பெருசாக ஹோப் இல்லை. ஸோ ரகுநாதனும் படத்தோட கடைசியில் தான் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். அதாவது அருள்நிதி இன்னொரு கேரக்டர், பிரியா பவானி தான் அந்த படம் ஃபுல்லாகவே தாங்கிட்டு போகிறாங்க. இது வந்து அருள்நிதி படமாக பிரியா பவானி சங்கர் படமாக தெரில, அந்தளவுக்கு பயங்கர மேஜர் ரோல் வந்து பிரியா பவானிக்கு தான் இருந்துச்சு இந்த படத்தில். அண்ட் பார்ட் ஒன்னில் இருந்த நண்பர்கள்லாம் கிளைமேக்ஸில் வர்றது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அவங்களெல்லாம் அவர் காட்சிப்படுத்தின விதம் அண்ட் அந்த வழக்கம் போல், அதாவது டிமாண்டி காலனிக்கே ஸ்பெஷலான அந்த வில்லன் என்ட்ரி ஆகிறதும் இந்த படத்தில் ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் வந்து அமானுஷ்யம், அதாவது அந்த ஸ்பிரிட்டு அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இந்த படத்தில் நல்லாவே கையாண்டிருக்காங்க. அண்ட் வந்து கொஞ்சம் அந்த மந்திரவாதி மாதிரி காட்டுறதுக்கு ஒரு சைனீஸ் கும்பலை வச்சுருப்பாங்க. அவங்க தான் கொஞ்சம் அப்படியே கேரக்டருக்கு சூட் ஆகாத மாதிரி இருந்தாங்க. மற்றபடி எல்லா விஷயமுமே நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்துச்சு படம். ஒரு சில இடத்துல வந்து அந்த காட்சிகளை வந்து திருப்பி திருப்பி நம்ம அதாவது பார்த்து பழகி போன காட்சியை வைக்கும் போது கொஞ்சம் வந்து அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான். ஏன்னா அந்த படத்துக்கு அவங்க பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் ஒருத்தர் இயக்குனராக இருப்பார். அவர் படம் இருக்கணும்னு ஆசைப்பட்டார். அவருக்கு அவருக்கு வந்து டிவிலே அந்த படம் ஓடுறது ஒரு ரிலேட்டடாக இருந்தது படத்துக்கு. பட் இந்த படத்தில் இந்த படத்தில் அதே மாதிரி காட்சி வச்சது வந்து ஒரு ரிலேட்டிவே இல்லை. எதிலோட நீங்கள் ரிலேட் பண்ணி பார்க்கலாம்னா பார்ட் ஒன் இப்படி இருந்துச்சு, அதனால் பார்ட் ஒன் ரிலேட் பண்ணலாம் தவிர இதில் வர கதைக்களத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த காட்சிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கான்னு கேட்டால் இல்லை. டிமாண்டி காலனியோட ஃப்ரான்ச்சைஸில் இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு அவங்க எடுத்துக்கிட்டால் ஓகே. பட் பார்ட் ஒன் ஒன்னை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்ல மாதிரி அதில் ஒருத்தர் வந்து ஃபிலிம் மேக்கராக இருக்கணும்னு ஆசைப்படுவார். அதனால் அவருக்கு ஒரு டிவிடி மூலியமாக ப்ளே பண்ணி காட்டுவாங்க, அது நல்லாயிருக்கும். அண்ட் இல்லாமல் அவங்க வாண்டடாக போய் போடுவாங்க, பேய் படம் தான் பார்க்கணும்னு கேசட் போடும் போது தான் அவங்களோட காட்சி வந்து ப்ளே ஆகும். பட் இந்த பார்ட்டை பொறுத்த வரைக்கும் சம்மந்தம் இல்லாமல் திடீர்னு வந்து ஒரு வீடியோ ப்ளே ஆகிறது வந்து கொஞ்சம் வந்து சம்மந்தம் இல்லாமல் இருந்தது. மற்றபடி பார்த்திங்கன்னா அந்த காட்சி வந்து ஒரு டிமாண்டியோட ஒரு ஃப்ரான்ச்சைஸோட ஒரு ஐகானிக் சீன்ஸுன்றதுனால அதை வச்சதுனால ஓகே. பட் இருந்தாலும் கதைக்கு ஏற்ற மாதிரி இதுக்கப்புறம் டேரக்டர் வந்து கையாண்டாருன்னா இன்னும் நல்லாயிருக்கும். படத்தோட சினிமாட்டோகிராஃபி ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு, செட்டு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அந்த படத்தில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு காலனி உள்ளே போனாங்கன்னா படம் முடிகிற வரைக்கும் காலனியோட அந்த நாலு செவத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. பட் பார்ட் டூவில் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே இருக்காங்க. நிறைய இடம் யூஸ் பண்ண முடிஞ்சுது, நமக்கும் நிறைய இடத்த காமிக்க முடிஞ்சுது ஒரு நாலு செவத்துக்குள்ளே இல்லாமல். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து நல்லா இருந்துச்சு இந்த படத்தில். மொத்தத்தில் Demonte Colony two எப்படின்னு கேட்டிங்கன்னா பார்ட் ஒன்னுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஹைப் இருந்ததோ அதே ஹைப்பு டூவுக்கும் இருக்குது. பட் கம்பேர் டு ஒன் பார்த்தீங்கன்னா பார்ட் டூவில் வந்து நிறைய இடத்துல வந்து அருள்நிதி யூஸ் பண்ணலையோ அப்படின்னு வந்து நிறைய இடத்துல ஃபீல் ஆச்சு. மற்றபடி படம் வந்து கண்டிப்பாக போய் பார்க்கலாம். தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நீங்கள் தேட்டருக்கு போனீங்கன்னா சவுண்ட் எஃபெக்ட், அந்த ஹாரர் ஃபீல் எல்லாமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். நமது Tamil Cinema சேனல் வழங்கும் மதிப்பெண் ஐந்துக்கு நாலு. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.